بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. ஈமான் கொண்ட மக்களே, உங்களுக்கு முன் உள்ள உம்மத்தினர்களுக்கு எவ்வாறு நோன்பை கடமையாக்கினோமோ அவ்வாறு உங்களுக்கும் நோன்பை கடமையாக்கினோம், நீங்கள் இரையச்சம் பெறுவதற்காக என்ற ஆயத்தினுடைய தஃசீரிலே அல்லாஹு தாலா ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொர்க்கத்தில் படைத்து கனியை உண்ணக்கூடாது என்ற முதல் முதலாக சாப்பிடக்கூடிய கட்டுப்பாட்டை விதித்ததிலிருந்து பல பரிமாணங்களை கொண்டு இந்த உணவு கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய இந்த நோன்பை அல்லாஹு தாலா ஒவ்வொரு உம்மத்தினர்களுக்கு ஒவ்வொரு விதமாக கடமையாக்கினான். அப்படி உணவு கட்டுப்பாடு என்ற இந்த நோன்பை சகர் என்ற அமைப்பை கொண்டு உள்ள இந்த ஏற்பாடு நம்முடைய சமூகமாக இருக்கக்கூடிய நமக்கு மட்டும்தான். இந்த சகர் செஞ்சு இந்த நேரம் வரைக்கும் சாப்பிட்டுக்கிடுங்க, அதிலிருந்து நீயத்து வைத்து நோன்பை துவங்குங்கள் என்ற இந்த சிஸ்டமேட்டிக் இருக்கே, இது முந்திய உம்மத்தினர்களுக்கு கிடையாது. சகருடைய அமைப்பு என்பது கிடையாது. அல்லாஹ் எப்போ சொல்கிறானோ அப்பத்திலிருந்து அவங்க நோன்பு வைப்பாங்க. அல்லாஹ் எப்போ நோன்பை விட சொல்கிறானோ விடுவாங்க. சகரு இஃப்தார் என்ற நேரங்கள் இல்லாமல் நிறைய கட்டுப்பாடுகளோடு பலவிதமான பரிமாணங்களை கொண்ட சட்டத்திலே அல்லாஹு தாலா நோன்பை கடமையாக்கினான். அப்படி பாருங்க, ஒரு ஆயத்தில் சூரத்துல் பக்கராவிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான் ஒரு சம்பவத்தை. ஃபலம்மா ஃபசல தாலூத்து பில் ஜுனூதி கால இன்னல்லாஹ முபுத்தலீக்கும் பினஹர். தாலூத் பனி இஸ்ரவேலுடைய ஒரு நல்லடியார். அவருடைய தலைமையில் கடும் வெயில் காலத்தில் அவர்கள் பயணம் புறப்பட்டு ஒரு போருக்காக செல்கிறார்கள். தாலூத்துடைய படை ஒரு கடும் கோடை காலத்தில் பயணத்திலே சென்று கொண்டிருக்கும் பொழுது எல்லோருக்கும் கடுமையான தண்ணி தாக ஏற்பட்டிருக்கு. கடுமையான வெயில், எங்கேயாவது தண்ணி கிடைச்சா குடிக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க, படை வீரர்களெல்லாம் புறப்பட்டு போகும்போது அல்லாஹு தாலா சொல்கிறான், இன்னல்லாஹ முபுத்தலீக்கும் பினஹர். அவர்களுக்கு முன்பு ஒரு அற்புதமான ஒரு ஆறு ஓடையை கொண்டு அவர்களை நாம் சோதித்தோம். கடுமையான தண்ணி தாகம், எதிரில் ஒரு அற்புதமான ஆறு இருக்குது, நல்ல ஜில்லோன்னு தண்ணி ஓடுது, அதில் எல்லோரும் தண்ணி குடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அந்த ஆற்றை கொண்டு அவர்களுக்கு நாம் சோதித்தோன்ற அல்லாஹ் அல்லாஹ் என்ன சொல்கிறான், எல்லாரும் இறங்கி தண்ணி குடிக்க வேகமாக போகும்போது அல்லாஹு தாலா சொன்னான், தாலூத்துக்கிட்ட சொல்லி சொல்ல சொன்னான், ஃபமன் ஷரீப மின்ஹு ஃபலைச மின்னி, இந்த தண்ணியை யார் குடிக்கிறீங்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல அப்படின்றான் அல்லாஹ். கடுமையான கோடை காலம், எதிரில் ரொம்ப தூர பயணம், அந்த பயண அந்த களைப்பில் அந்த பாலைவன நோக்கிய அந்த பயணத்தில் எல்லோருக்கும் தண்ணி தாக எடுக்குது.
எதிரில் அற்புதமான ஆறு தென்பட்ட உடனே எல்லோருக்கும் ரொம்ப சந்தோஷம். தண்ணி கிடச்சிருச்சே, இறங்கி குடிக்கலாம்னு சொல்லி எல்லாரும் இறங்கும் பொழுது படை தளபதியை கொண்டு அல்லாஹு தஆலா ஒரு சோதிக்கிறான். இந்த தண்ணியை யார் குடிக்கிறாங்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல. அப்போ என்னங்க செய்கிறது, இவ்வளோ தண்ணி தாங்க எடுக்குது, குடிக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களேன்னு அதுலேயே சில சலசலப்பு ஏற்பட்டது. அப்புறம் அல்லாஹு தாலா படை தளபதி மூலமாக சொன்னான், வமல்லம் யத்அம்ஹு ஃபஇன்னஹு மின்னி இல்லா மனிகு தரஃப குருஃபதம் பியதி. தன்னுடைய கைகளில் தண்ணி குடிச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை, ஆனால் சிரங்கையின் அளவு இருக்கக்கூடிய தண்ணி தான் குடிக்கணும். அல்லாஹ் லிமிட்டேஷன் கொடுக்குறான். அதாவது அந்த குடிக்கக்கூடிய அந்த தண்ணிக்கு ஒரு ரெண்டு மில்லியோ மூணு மில்லியோ அஞ்சு மில்லிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிரங்கை இருக்கு இல்லையா, இந்த சிரங்கைக்குள்ளே தான் குடிக்கணும், அதை லிமிட்டை தாண்டக்கூடாது அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். அதிலே இந்த லிமிட்டேஷனுக்குள்ளே குடித்தவர்கள் சில பேர், இந்த லிமிட்டை தாண்டி குடித்தவர்கள் பல பேர். இந்த லிமிட்டேஷனுக்குள்ளே குடித்தவர்களுக்கு அல்லாஹு தாலா சக்தியை கொடுத்து போரிலே எதிரிகளோடு வெல்லக்கூடிய சக்தியை அல்லாஹு தாலா கொடுத்தான். யாரெல்லாம் அல்லாஹ் கொடுத்த அந்த லிமிட்டேஷனுக்குள்ளே அந்த மில்லியை குடித்தாங்களோ அவர்கள் சக்தி பெற்றார்கள். அட போயா நீயாவது உன் சட்டமாவதுன்னு சொல்லி இஷ்டத்துக்கு குடித்தவங்களுக்கு அல்லாஹு தாலா உடலை பலகீனம் அடைய செய்தான் அப்படின்றது இந்த சம்பவம் பெரிய சம்பவம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போது உணவு கட்டுப்பாடு என்பதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பாலியல் பலாத்காரங்கள், ஆசிரியர்கள் மாணவியோடு சில்மிஷம் நிறைய வருது. அந்தந்த பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை இன்னைக்கு அமானிதமாக பள்ளிக்கூடம் பாதுகாப்பாக இருக்கும் என்று அனுப்பக்கூட முடியாத அளவுக்கு உண்டான பாலியல் சில்மிஷங்கள் நிறைய நடக்குது. இதுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து உணர்வு பூர்வமாக ஆராய்ச்சி செய்து சொல்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அரை கிலோ கறி எடுப்பாங்க வீட்டில், பத்து பேர் இருப்போம், பெரிய குடும்பம். அத்தா கொண்டு போய் என்ன செய்வார், ஒரு கால் கிலோ இறைச்சி வாங்கிட்டு வந்து அதை எல்லாரும் பகிர்ந்து சாப்பிட்டோம், அதில் பறக்கத்து இருந்து. இன்னைக்கு ஒரு கோழியை ஒருத்தன் சாப்பிட்றான், தந்தூரின்ற பேரில் ஒரு கோழியை ஒருத்தன் சாப்பிட்றான். அப்போது லிமிட்டேஷனை மீறி இறைச்சிகள் சாப்பிடப்படுவதின் காரணமாக காம உணர்வுகளை தூண்டக்கூடிய படங்களை பார்க்குறான், காம உணர்வுகளை தூண்டக்கூடிய மொபைலை பார்க்குறான், அதுபோன்று இஷ்டத்துக்கு சாப்பிட்றான் இறைச்சிகள். அப்போ அந்த வந்து இறைச்சிகளுடைய அந்த தூண்டுதலின் காரணமாக இன்னைக்கு காம உணர்வுகள் தூண்டப்படுகிறது அப்படின்றது இன்னைக்கு உள்ள கண்டுபிடிப்பு. அதனால தான் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பசித்தால் சாப்பிடு, சாப்பிட்டு முடிக்கும் பொழுது பசியோடு எழுந்திரினாங்க. வாலிபர்கள் எல்லாம் அல்லாஹுடைய தூதர் அவர்களே, நாங்கள் திருமணம் முடிக்கிறதுக்கு சக்தி பெறாமல் இருக்கிறோம், நாங்கள் என்ன செய்யறது? ஆனால் வந்து கல்யாண வயசாயிருச்சு, திருமணம் முடிக்கிறதுக்கு எங்களுக்கு சக்தி இல்லை, மகர் கொடுக்கக்கூடிய அளவுக்கு சக்தி இல்லைன்னு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறாங்க, நோன்பு வைப்பா அப்படின்னாங்க. அப்போதான் சகுவத்தை கட்டுப்படுத்த முடியும், தீய குணங்களை கட்டுப்படுத்த முடியும். நஃப்ஸுக்கு கொடுக்கக்கூடிய பெரிய தண்டனை சாப்பாடு பட்டினி போடுவது, சாப்பாடு இல்லாமல் பட்டினி போடுவது. அல்லாஹ்வுடைய தூதருடைய தர்பாரில் ஒரு மிஸ்ரு தேசத்திலிருந்து ஒருத்தர் மருத்துவர் வரார், வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஈஜிப்ட்லேருந்து வரார் மதினாவுக்கு. மதினாவுக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நான் ஈஜிப்டில் ஒரு பெரிய மிஸ்ரில் ஒரு பெரிய மருத்துவன், அப்போ எனக்கு வந்து ஒரு கிளினிக் வச்சு கொடுங்க, வரக்கூடிய பேஷண்ட்டுக்கு நான் இலவசமாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன், நான் வந்து ஒரு டாக்டராக இருக்கிறேன்னு சொல்லி மதீனாவுக்கு அப்போவே வந்தார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல் பக்கத்தில், மதீனாவுக்கு பக்கத்தில் ஒரு கிளினிக் வச்சு கொடுக்குறாங்க. பள்ளிவாசல் பக்கத்தில் ஒரு கிளினிக் ஹாஸ்பிட்டல் வைப்பது என்பது ஒரு சுன்னத். நாளடைவில் அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஒவ்வொரு பள்ளிவாசல் பக்கத்தில், முக்கியமான பள்ளிவாசல் பக்கத்தில் ஒரு கிளினிக் வைப்பது, பேஷண்ட்டுகளாக வரக்கூடிய மக்களுக்கு இலவசமாக மருத்துவ மத ஜாதி மத பேதமின்றி செய்யக்கூடிய. மதுரையில் பாருங்கள், பள்ளிவாசல் பக்கத்தில் ஒரு மருத்துவ ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கிறாங்க. பத்து ரூபாய்க்கு ஹாஸ்பிட்டல், நூறு ரூபாய்க்கு ஹாஸ்பிட்டல் நிறைய இப்போ விழிப்புணர்வாகி செய்கிறாங்க. இப்போ அந்த மருத்துவர் மதீனாவுக்கு பக்கத்தில் ஒரு கிளினிக் வச்சு கொடுத்தாங்களா ரசூலுல்லாஹ். அந்த மருத்துவர் நாற்பது நாள் கிட்டத்தட்ட இருந்துட்டு ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் மறுபடியும் மிஸ்ருக்கே போகிறேன் அப்படின்றாங்க. ஏங்க இங்கே ஏதாவது உங்களுக்கு அசௌகரியம் இருக்கான்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, நோயாளியே இல்லாத மதீனாவுக்கு ஹாஸ்பிட்டல் எதுக்கு தேவைன்ட்டார். நான் நாற்பது நாளாக உட்காந்து அந்த கிளினிக்கில் உட்காருனா ஒருத்தர் கூட தலைவலி வயிற்று வலி எந்த ஒரு பிரச்சனையும் ஒரு பேஷண்ட்டே வரல, பேஷண்ட்டே போனியாகாத இந்த இந்த இடத்துக்கு ஹாஸ்பிட்டலே தேவையில்லைன்னு போயிட்டார். அப்போ அப்போ அவரை கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதரவர்களே, ஆரோக்கியமுள்ள ஒரு சமூகத்தை நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கீங்க, ஏன்னா உங்களோடு இருக்கக்கூடிய தோழர்களுக்கு தலைவலியோ வயிற்று வலியோ எதுவுமே வரதில்லை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவர் கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எது எதனால இப்படி அந்த சமூகம், எதனால ஒரு நோயற்ற சமூகத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்க, எப்படி அப்படின்னு சொல்லி. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னாங்க, என்னோடு இருப்பவங்களுக்கு நோயெல்லாம் வராது, ஏன்னா அவங்க பசிச்சாதான் சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு முடிக்கும் பொழுது பசியோடு எழுந்திருப்பார்கள் அப்படின்னு. இது ஒரு ஹதீஸ் சம்பவம். இன்னைக்கு சமீபத்தில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவினுடைய உலக உலக மருத்துவ விஞ்ஞானிகள் எல்லாம் கண்டுபிடிச்சது தெரியுமா? What is the best medicine of the world, உலகத்திலேயே ஆக சிறந்த மருந்து எது அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லும் பொழுது அதிலே ஃபைனலாக முடிவு செய்யப்பட்டதுன்னு சொன்னால், உலகத்திலேயே ஆக சிறந்த ஒரு மனிதனுக்கு மருந்து என்பது பட்டினி கிடப்பது. The fasting is only a best medicine of human being அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டினி கிடப்பது, பசித்திருப்பது தான் ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்திற்குண்டான சிறந்த மருந்து அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. எனவே தான் அல்லாஹு தாலா பதினோரு மாதங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த குடலுக்கும் உடலுக்கும் ஓய்வு கொடுத்து ஒரு மாதம் எஃப்சி செய்து தக்குவாவால், இரையச்சத்தால், அவனுடைய உடல் ஹெல்த்தால் அல்லாஹு தாலா அவனை சீர்படுத்துவதற்காக ஒரு திட்டத்தின் அடிப்படையில் நோன்பை கடமையாக்கி அல்லாஹு தாலா உணவு கட்டுப்பாடை நமக்கு கொடுத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா அத்தகைய நோன்பை நாம் நோற்று ஆரோக்கியத்தோடு இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து இறையச்சத்தை பெற்று அதன் மூலமாக ரையான் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுப்பான் அல்லவா? ஒரு என்ட்ரன்ஸ் கேட் இருக்கு. அந்த கேட்டு வழியாக நோன்பாளிகள் மட்டும்தான் சொர்க்கத்துக்குள்ளே போக முடியும். அந்த கேட்டினுடைய பெயர் ரையான் அப்படின்னு சொல்லப்படும். அந்த ரையான் கேட்டு வழியாக இந்த நோன்பு வைத்து நோன்பாளிகளுடைய சாயிமீன் இவருடைய கூட்டத்திலே அல்லாஹு தாலா நம்மை ஆக்கி வைத்து அந்த ரையான் என்ற அந்த கேட்டு வழியாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நாம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன்.